அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கரா அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதுதான் தென்னந்தோப்புங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து உடுமலைப்பேட்டை வர்ற வழியில் முக்கோணம் அந்த வழியாக வரலாமுங்க. இன்னொரு வழி பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா கொங்கல் நகரம் அந்த வழியாகவும் வரலாமுங்க. உடம்பேட்டைக்கும் இந்த லேண்டு வந்து நியரஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. மரம் எல்லாமே ஈல்டில் இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா borewell free C free E B service வந்துடுங்க. இண்டிவிஜுவலாக வந்துடுங்க, தனியாக ஒரு இபி சர்வீஸுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டில் இருக்குது மரம், அளவான மரம்ங்க, சின்ன வயசு மரம்ங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்காலுமே இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே போகுதுங்க. மரம் பாருங்க, வீடியோலேயே தெரியுமுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்குறாங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்புங்க நிறையா இருக்குதுங்க. வீடுகள்லாம் இருக்குங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. நல்லா இடைவெளி கொடுத்து வச்சுக்கிறாங்க. நல்ல வெரைட்டிங்க மரம். இது மட்டும் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் தோப்பு வாங்கணுன்னா கண்டிப்பாக இந்த தோப்பு வாங்கலாமுங்க. இந்த மாதிரி தோப்பெல்லாம் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப சிரமம்ங்க. பேப்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. லீகல் படி டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. மரம் பாருங்க, நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் வருங்க. வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் போர் வருங்க. அதான் போருங்க, தெரியுது பாருங்க, அதான் போரு. இந்த லேண்டு வந்து ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. உங்களுக்கு மெயின் வாய்க்கால் பக்கத்தில் இருக்குது. வீடியோவில் வாய் வாய்க்காலையும் காமிக்கிற அப்படியே பாருங்கள். சூப்பரான லேண்டுங்க. மெயின் வாய்க்காலுக்கு ஒட்டு மாதிரி லேண்டுங்க. இதாக வந்து போர்வெல்லுங்க.
எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் வந்து கம்மியாகாதுங்க. நல்லா ரோடு பேஸுங்க பூமி, ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. இதுதான் மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் வந்து நம்ம லேண்டோட கீழ்ப்பகுதியில் போயிட்டுருக்குதுங்க. வாய்க்கால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இப்போ போயிட்டுருக்குதுங்க. ஆ இதுதான் மெயின் வாய்க்காலுங்க. இது ஒட்டுன மாதிரி தான் நம்மளுக்கு வந்து லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.